போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம்முயிர்க்கு இராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சு விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதொட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளாலே மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனுடைய திருவருளாலே எல்லா நலங்களும் பெற வேண்டி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 26ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 11 புதன்கிழமை.
11ஆம் வளர்பிறை நள்ளிரவு 11 மணி வரை. ரேவதி விண்மீன் காலை 10 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 946வது திருக்குறள். இழிவறிந்து உண்பான்கண் இன்பம்போல் நிற்கும் கழிவேறிரையான்கண் நோய். கார்த்திகை திங்கள் தேள்வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. மூரன் முறுவல் வெண்ணகையுடையால் ஒரு பாகம் சாரன்மதி அதனோடுடன் சலபம் சடை வைத்த வீரன்மறி அழகார் பொழில் மிடையும் திருநின்றி ஊரன்கழல் அல்லாதெனதுள்ளம் உணராதே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கூடினானுமையால் ஒரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேயவன் காடனார் அடியே அடை நெஞ்சமே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், வாயிலார் நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இடும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. குறைவதாய குளிர்திங்கள் சூடி குனித்தான் வினை பறைவதாக்கும் பரமன் பகவன் பரந்த சடை இறைவன் எங்கள் பெருமானிடம் போலிரும்பை தன்னுள் மறைகள் வல்லார் தொழுகின்ற மாகாளமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பருடுமறி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண்யனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 26. இக்கணத்திருந்தது இனிவரும் கணத்து ஊடு இருக்குமோ மறிக்குமோ உடலென்று அக்கணம் மனையாதிகட்கரந்துணையாம் அன்று என எனித்துறவரம் சார் மிக்கவன் ஆவற்றன் யாசியும் சார்பினுக்குரம் சேர்த்தி விட்டவனும் துக்கமேவலர்பின்பவர் இவன் போலும் துறவரன்று என்பதும் துணிவே.
கைலை குருமினியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. போற்றி நீரணிந்து சிவசின்னம் பூண்டு தமிழ்ப்பாடல் சாற்றி நாளும் திருத்தாள்கள் தன்னை பணிந்து மிக்க நன்மை ஏற்றமுறவே தொண்டாளர் இனிய தமிழில் வழிபாடு ஆற்றும் நெறிமேலொங்கிடவே அஞ்சேல் என்று அருளுகவே என ஓதித் துதித்து உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் உடல்நலம், நீளாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பாரதியார் பிறந்த இந்நாளிலே பிறந்த நாள் காணும் சரண்யா வினக்கா திவ்ய சாந்தி, காயத்ரி நெக்கா திவ்யா, ரம்யாவின் தங்கை சைங்கவி, முத்துலட்சுமியின் தோழி சங்கீதா, சரஸ்வதியினுடைய தம்பி வணிகவியல் துறை பைந்தமிழ்ச்செல்வி, பிகாம் BA Aishwarya, ஐஸ்வர்யாவின் அண்ணன், பிரணவின் அண்ணன் சச்சிதானந்தம், கணிப்பொறித்துறை கவிதா, முதலிபாளையம் கே சண்முகம் ஆகியோரும் மணநாள் காணும் முதலிபாளையம் கே சண்முகம் பாக்கியலட்சுமி இணையர், காரமடை சண்முகம் பாக்கியலட்சுமி இணையர், கோவை பைந்தமிழ்ச்செல்வன் பவதாரணி இணையர், கோவை சந்திரமோகன் கங்கா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் கோயில், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று சிரவையாதீனம் இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் குருபூசை அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.